4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் நைனார் டிஸ்டன்சஸ் ஃப்ரம் அண்ணாமலை அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு செய்தி வந்திருக்குது. அதே போல் TTV OPS remain belligerent on returning to NDA fold அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்குது. EPS DMK enslaved all alliance partners அப்படின்னு அப்படியே கண்டினியூஸாக 3 நியூஸ் வந்திருக்குது. இந்த மூணுத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வேளை நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
So முதல்ல நம்ம இபிஎஸ் சொல்லியிருக்கக்கூடிய இந்த திமுக அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் பற்றின ஒரு கருத்தை பார்த்துடலாம். திமுகவுடைய கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியானது அண்மையில் ஷேர் இன் பவர் கேட்குறாங்க. சரியா? இப்போ பவர் ஷேர் கேட்டால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒன்று கொடுக்க முடியும்னு சொல்லணும், கொடுக்க முடியாதுன்னு சொல்லணும். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா, செல்வ பெருந்தகை வந்து திமுகவை டிஃபெண்ட் பண்ணுறதே வேலையை வச்சுட்டு இருக்கிறாரு. பல கட்சி மாறி வந்தவர். அங்கே உள்ள குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, இதாக அவர் சொல்லியிருக்கிறது. பட் இதை தாண்டி நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியாக திகழக்கூடிய மரியாதைக்குரிய ஜோதிமணி எம்பி இருக்கிறாங்க இல்லையா? ஜோதிமணி எம்பி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இப்போ அந்த பதிவை நீங்கள் வந்து பாருங்கள். நான் அந்த பதிவை அப்படியே உங்களுக்கு படிச்சே உங்களுக்கு காமிக்கிறேன். கரூர் நாடாளுமன்ற உறுப்பினரான ஜோதிமணி அவர்கள் போட்டிருக்கக்கூடிய பதிவை நான் உங்களுக்கு அப்படியே படித்து காமிக்கிறேன். சில தினங்களாக காங்கிரஸ் கட்சி சார்பாக அர்ஜென்டினாவில் நடைபெற்ற அரசியல் மாநாட்டில் பங்கேற்க வேண்டியிருந்ததால் கரூர் மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் திரு செந்தில் பாலாஜி அவர்களின் இந்த பதிவு குறித்து உடனடியாக எதிர்வினையாற்ற முடியவில்லை. செந்தில் பாலாஜி தமிழ்நாடு தலைநிமிர மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்கள் தலைமையையே தேவை என்று உணர்ந்து கரூர் நகர காங்கிரஸ் மகளிர் அணி தலைவர் திருமதி எஸ் கவிதா என்று திமுக கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டார்னு ஒரு போட்டோவை போட்டிருக்காருங்க. இந்த ஃபோட்டோவை போட்டதோடு மட்டும் இல்லாமல் ஃபோட்டோவை போட்டு சில மணி நேரங்கள் டெலிட் பண்ணிட்டார். எப்படி பிள்ளையார் சதுர்த்திக்கு முன்னாடி பிள்ளையார் ஃபோட்டோவை போட்டு நம்ம டெபுட்டி சிஎம் டெலிட் பண்ணாரோ, எப்படி எச் ராஜா ஏதாவது ஒரு பதிவை போட்டு அட்மின் போட்டுட்டாரோ அப்படின்னு டெலிட் பண்ணுவாரோ, அதே மாதிரி தான் நம்ம ஐயா செந்தில் பாலாஜி டெலிட் பண்ணியிருக்காருங்க. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
கூட்டணி தர்மம் என்பது இரண்டு பக்கமும் இருக்க வேண்டும். திமுகவின் மாவட்ட செயலாளர், ஒரு முன்னாள் அமைச்சர் காங்கிரஸ் கட்சியை இப்படி பொது வெளியில் அவமதிப்பதை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது? கூட்டணியின் பெயரால் இது போன்ற அவமரியாதையை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்படி நடப்பது இது முதல் முறை அல்ல. அப்போனா ஏற்கனவே பல முறை திமுக அவங்கள டார்கெட் பண்ணியிருக்குது, அட்டாக் பண்ணியிருக்குங்கிறத அவங்க சொல்கிறாங்க. கூட்டணி என்பது ஒரு கொள்கை அடிப்படையில் பரஸ்பர புரிதல், ஒத்துழைப்பு, நம்பிக்கை மற்றும் மரியாதையின் அடிப்படையில் உருவாக்கப்படுகிறது. எந்த சூழலிலும் இதில் எதனோடும் சமரசம் செய்து கொள்ள முடியாது. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் இதற்கு எதிர்வினையாற்ற வேண்டிய தேவை, காங்கிரஸ் கட்சியின் சுயமரியாதையை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. இம்மாதிரியான அவமரியாதையை கடந்து போக போய்விட முடியாது. கூட்டணிக்குள் இது போன்ற கசப்பான சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது குறித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் திரு செல்வ பெருந்தகை அவர்கள், திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கவனத்திற்கு எடுத்துச் செல்வார் என்று நம்புகிறேன். தமிழ்நாட்டின் மொழி, இனம், பண்பாடு, எதிர்காலம் அனைத்திற்கும் பாசிச சக்திகளால் நெருக்கடி ஏற்பட்டிருக்கிற இன்றைய அரசியல் சூழலில் நம் அனைவருக்கும் தமிழ்நாட்டு மக்களின் நலனை முன்னிறுத்தி செயல்பட வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். அதுவே தமிழகத்திற்கு நன்மை செய்யும். பின் குறிப்பு, தமிழ்நாடு மகளிர் காங்கிரசின் கடுமையான எதிர்வினையை அடுத்து திரு செந்தில் பாலாஜி அவர்களின் இப்பதிவு இப்பொழுது நீக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி ஷேரின் பவர் கொடுங்க அப்படின்னு கேட்டு சில நாட்களுக்குள்ள உங்கள் கட்சியில் கரூரில் இருக்கக்கூடிய மகளிரணி தலைவி கவிதா அப்படிங்கிறவங்கள கட்சியை விட்டு உருவி திமுகவில் சேர்த்து அதை பதிவாக போட்டு முப்பெரும் விழாவில் மிகப்பெரிய ஒரு ஷோவை காண்பிக்கிறார் அந்த மாவட்டத்தின் சிஎம், மன்னிக்கணும், அந்த மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி பண்ணுறார் அப்படின்னா இது முதல் முறையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன் இல்லை? இதை போலவே இதற்கு முன்பாக மதிமுகவில் இருந்த ஒரு முக்கியமான கள செயற்பாட்டாளர் இதே போல ஒரு மகிழுந்தில் அழைத்து சென்று செந்தில் பாலாஜி தான் திமுகவில் சேர்த்தார். திமுகவில் மதிமுகவில் இருக்கிறதே ஆளுங்க குறைவாக இருக்குது, திமுகவில் போய் சேர்க்குறீங்களே அப்படின்னு அதன் பிறகான சில காலகட்டங்களில் மதிமுகவில் இன்றைய பொதுச்செயலாளர் ஐயா வைகோ போய் சிஎம் சந்திச்சு பேசினாரு. ஐயா, என் கட்சியில் இருக்கிறதே கம்மியான ஆளுக, அதுவும் என் பையனை போட்ட பிறகு பல பேர் அதிருப்தியில் வெளியே போய்கிட்டு இருக்காங்க, நானே வாரிசு சேர்த்து கட்சி ஆரம்பித்தவன், இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பேர் இப்படி பிடிக்கிட்டு போனீங்கன்னா இது நல்லா இருக்குமா ஐயா, கூட்டணிக்கு தர்மமா ஐயா, இது நியாயமா ஐயா அப்படின்னு ரெண்டு பேரும் பரஸ்பரமாக பேசிக்கிட்டதன் காரணமாக அந்த முயற்சி கைவிடப்பட்டது.
அவங்க பையன் வந்து தனியாக சின்னம் கேட்டார், தனிச்சு நிப்புன்னு சொன்னார், கொஞ்சம் முரண்டு பிடிச்சாருன்னு இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. இப்போ காங்கிரஸுக்கு அதை பண்ணுறாங்க, பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய கட்சி, ஒப்பீட்டளவில் மதிமுகவோட காங்கிரஸ் பெரிய கட்சி. அதனால் நமக்கு டக்குன்னு விசிபிளாக தெரியுது. இவ்வளோ எம்எல்ஏக்கள் இருக்கா, எம்பிக்கள் இருக்கா, சும்மா இருப்பாங்களா? கேஎஸ் அழகிரி ஐயா என்ன கேட்டாங்க ப்ரெஸ் மீட்டில்? ஏங்க சக்கையாக எங்களை வச்சுட்டு சாரெல்லாம் நீங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஆட்சியில் இருந்த கட்சிங்க காங்கிரஸ். நியாயமான கேள்வி. எங்களை ஏங்க நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஆட்சி அதில் பங்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அது அவங்களுடைய குரல். ஒன்று கொடுக்க முடியும்னு சொல்லுங்கள், இல்லை முடியாதுன்னு சொல்லுங்கள். ஏன் கட்சியிலிருந்து ஆளை உருவுறீங்க? அப்போ கட்சியிலிருந்து ஆட்களை உருவுவதற்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அமைதியாக இரு. நீ அமைதியாக இல்லைன்னா உன் கட்சியவே காலி பண்ணிடுவேன். உங்கள் நிர்வாகியில் ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒரு தலைவர் பொறுப்பில் இருக்கிறவங்களே தூக்குறாங்கன்னா இது எந்த மூளைக்கு? அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி சொல்கிற குற்றச்சாட்டை காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க. இவர் என்னங்க எப்போ பார்த்தாலும் திமுக டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எப்போ பார்த்தாலும் திமுக ஒரு பாதிப்புன்னா அண்ணன் செல்வ பெருந்தகை தான் இப்போ முன்னாடி நின்று குரல் கொடுக்குறாங்க. தளபதியின் ஆட்சி காமராஜரின் ஆட்சின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க தொடர்ச்சியா. இது எப்படிங்க நியாயம், எப்படிங்க சரின்னு உள்ள இருக்கிறவங்களே குமுறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர் கட்சி பதவியில் நீடிப்பாரா தூக்கப்படுவாராங்கிறதுலே தெரியலன்றாங்க சில பேர்லாம். அப்போ அந்த அளவுக்கு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கூட்டணிக்குள் ஒரு பூகம்பம் வெடிக்க போவதற்கான அறிகுறிகள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது பூகம்பமா புஸ்வானமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒரு அறிகுறி வருது, பூகம்பமா இருக்குமோன்ற மாதிரி ஒரு அறிகுறி வருது. அந்த அறிகுறி கூட வரக்கூடாது இல்லை, ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு இன்டாக்டாக இருக்கிறீங்களா, ஏன் வருது, ஏன் வருது? அப்போ ஏதோ சம்திங் ப்ராப்ளம்னு அர்த்தம். அந்த ப்ராப்ளமை ஊதி ஊதி பெருசாக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். நல்லா தெரியுது. ஏங்க, உங்கள் கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி, அந்த கூட்டணி கட்சி இருக்கிறதுனால தான் நீங்களும் ஜெயிக்கிறீங்க, உங்களால் அவங்களும் ஜெயிக்கிறாங்க, அவ்வளவுதான். காங்கிரஸ் கட்சியை நீங்கள் 1000 விமர்சனம் பண்ணாலும் அவங்களுக்கு ரூட் லெவலில், லோக்கல் லெவலில், கிராம அளவில் கை சின்னத்துக்கு ஓட்டு உண்டு. ராஜீவ்காந்திக்கு ராகுல் காந்திக்கு மரியாதை உண்டு. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் மேலே ஒரு எப்போதுமே சாஃப்ட் கார்னர் உண்டு. ஏன்னா தமிழ்நாட்டில் விடுதலை போராட்ட வீரர்கள் எல்லாருமே ப்ரோ காங்கிரஸாக இயங்கினவங்க தான், இருந்தவங்க தான். அப்போ தமிழ்நாடு மண்ணே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோ காங்கிரஸ் ஐடியாலஜி இருக்கக்கூடிய ஒரு மண். அதனால் அவங்களுக்கு எப்போதுமே ஒரு மரியாதை உண்டு, ஒரு மாண்பு உண்டு. இப்படிப்பட்ட ஒரு கட்சி உங்களால் இன்னைக்கு இருக்கிறாங்க. 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தாங்க, இழந்துட்டாங்க. காரணம் அவங்க தவறான மொழிக் கொள்கை, தவறான மாநில உணர்வுகளை புரிந்து கொள்ளாத தன்மை, இப்படி பல விஷயத்தில் பின்தங்கி போயிட்டாங்க. இன்றைக்கி ஒரு பண்ணையார் கட்சி இருந்துகிட்டு இருக்கு. அதில் இருக்கிற சில பேர் தான் ஏதோ நம்பிக்கை ஒளிக்கீற்றுகளாக திகழ்கிறாங்க. அவங்களும் அடக்கி வச்சிருவாங்களாங்கிறது தெரியல. அப்போது அப்படிப்பட்ட ஒரு கட்சிங்க இப்படி தான் டீல் பண்ணுவீங்களா?
இவங்களால அடுத்து யாரை பண்ணுவாங்கன்னா விசிகாவை பண்ணுவாங்க. ஆனால் ஒன்று சொல்ல எழுதி வச்சுக்கோங்க, விசிகாவிலேருந்து ஒரு செங்கலை கூட உருவ முடியாது திமுகவால், ஒரு செங்கலை கூட உருவ முடியாது. காரணம், இந்த கட்சிகளெல்லாம் ஒப்பிடும்போது, இப்போ மதிமுக ஒப்பிடும்போது அதுக்கான எக்ஸ்பைரி டேட் வந்துருச்சு. காங்கிரஸ் ஒப்பிடும்போது காங்கிரஸுக்கான நான் சொன்ன மாதிரி ஐடியாலஜிக்கலாக ஒர்க் பண்ணுறதுக்கான ஆட்கள் தமிழ்நாட்டில் இல்லை. பட் விசிகாங்கிறது ஐடியாலஜிக்கலாகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆர்கனைசேஷன் ரீதியாகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது, கட்டமைப்பு ரீதியாகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ அந்த கட்சி எதுவும் பண்ண முடியல. கட்சியில் மேலே இருக்கிறவங்க சில பேர் அரசுக்கு ஆதரவாக பேசலாம், அதனாலே அந்த கட்சி வந்து திமுகவோட போய் ஐக்கியமாகிடுச்சு நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு தனி கட்சி. இப்போ அந்த கட்சியில் நீங்கள் கை வச்சிங்கன்னா தான் தேளு கொட்டினா மாதிரி வரப்போகுது. அப்போ தான் ஒரு பெரிய பிரச்சனை உருவாகும், பூகம்பம் வெடிக்கும். ஏன்னா அது ஒரு ஸ்டேட் பார்ட்டி, ஒரு மாநில கட்சி. அந்த கட்சி வந்து ஆளை உருவ முடியுமா உங்களால்? தொடவீங்களா விசிகாவை? பண்ண மாட்டீங்க. உடனே ஃபோன் போயிடும் டாக்டர் திருமாவுக்கு, அண்ணா தலைவர் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு, நான் பார்த்துக்கிறேன்னு அவர் கூப்பிட்டு பேசி வச்சு ஆஃப் பண்ணிடுவார். அப்போ நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க. ஆனால் காங்கிரஸுக்கு பண்ணுறீங்க, மதிமுகவுக்கு பண்ணுறீங்க. ஏன்னா அமைதியாக உட்காரு. ஆனால் இவர்களை விட வீரியமான குரலை கொடுத்து கொண்டிருப்பதே பார்த்தீங்கன்னா விசிகா தான். ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கை கொடு, ஆணவ சட்டத்தை ஒழிப்பதற்கு சட்டத்தை கொண்டு வா. வள்ளி கும்மி வள்ளி கும்மின்னு பேசிக்கிட்டு இருந்த ஒரு ஐயாவுக்கு கலை மாமணி கொடுத்துருக்குறீங்க. கலை மாமணிக்கு பதிலாக கொலை மாமணி கொடுக்கலான்னு தொடர் ஆதவன் பதிவு போட்டிருக்காரு. பாருங்க எடுத்து. அந்த கலை மாமணி நீங்கள் கொடுத்தது அதிர்ச்சியாக இருக்குதுன்னு அதிருப்தி வெளிப்படுத்தியிருக்கிறார் மரியாதைக்குரிய அண்ணன் வன்னியரசு அவர்கள். அப்போ இப்படியாக இவங்களுடைய நிலைப்பாடுகளுக்குள்ளேயே பலவிதமான முரண்பாடான கருத்துக்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு நாள் ஆன்டி பிஜேபி வச்சு ஓட்டிக்கிட்டே இருப்பீங்க? நாங்களும் பார்க்க தானே போகிறோம். ஆன்டி பிஜேபி தமிழ்நாட்டுக்கு தேவை தான், பேசுங்க, தப்பே கிடையாது. ஆனால் இந்த நாட்டில் இருக்கிற இந்த மண்ணோட பிரச்சனை பற்றி எப்போ பேசுறது? அதுக்கான தீர்வை யார் கொடுக்கறது? எவ்வளோ நாள் கெஞ்சிக்கிட்டே இருக்கிறது? அந்த பிரச்சனை இருக்குல்ல. அல்லது கெஞ்சலாம், கூத்தாடலாம், பேசலாம், சரியாச்சுன்னா பிரச்சனை இல்லையே, ரெஸ்பான்ஸ் வந்தால் பிரச்சனை இல்லையே, ரெஸ்பான்ஸே ரியாக்ஷனே இல்லாமல் இருக்கே, அதான பிரச்சனை. அப்போது கூட்டணியில் இருக்கிற கட்சியை நடத்துகிற விதம் பார்த்தீங்களா? காங்கிரஸ் வந்து ஆளை உருவுறது, மதிமுகலேருந்து ஆளை உருவுறது, அப்புறம் மட்டுப்படுத்தி பேசுறது. இப்போ மரியாதைக்குரிய இயக்குனர் ஐயா கருப்பழனியப்பனு அதிகமாக அவர் இப்போ திரைத்துறை விலகிட்டார். அவர் எதுவும் இப்போ திரைப்படங்களை பெருசாக இயக்கிறது கிடையாது. அது டிவி நிகழ்ச்சிகளை காம்பேரிங் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ தனியாகவே வந்து திமுகவின் மேடைகளை கழக பேச்சாளராக மாறிட்டார். ஆனால் அவர் திமுகவோட அஃபிஷியல் மெம்பராங்கிறது அவரும் அறிவிக்கல, யாரும் சொல்லவும் இல்லை. காரைக்குள்ளே சீட் நிற்கிறதுக்கு சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு பார்க்குறோம். வெள்ளை வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு பிஜேபி அங்கே எதிர்த்துக்கிட்டு நல்லா காமெடியாக பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து பிரச்சனை இல்லை, பேசட்டும். இப்போ என்னென்னா அவர் ஒரு மேடையில் பேசுகிறாரு, நான் விஜய் விமர்சிக்க மாட்டேன். உங்களை யார் விமர்சிக்க சொன்னது? முதல்ல ஒரு வேளை திரைத்துறையில் இருந்து தானே விமர்சிச்சிருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு படம் பண்ணணும்னு நினச்சிருப்பார். பட் படம் பண்ண முடியாதுங்கிறது வேற. ஆனால் அவர் ட்ரை பண்ணியிருப்பாருன்னு வச்சுப்போம். சரி, நீங்கள் விமர்சிக்க மாட்டேன், ஏன் விமர்சிக்க மாட்டேன்னு சொல்கிறாருன்னா ஐயாவே காரணம் சொல்கிறாரு. நான் ஏன் விமர்சிக்க மாட்டேன் என்றால் நாளை திமுக தான் ஒரு ராஜ்யசபா கொடுக்கும். அப்படி யாரை கலாய்க்கிறீங்க? நீங்கள் யாரை இது வந்து விஜய் அவமானப்படுத்துறது தான். ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறாரு, கட்சி ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. நீ நாளைக்கு ராஜ்யசபா சீட்டு தான் என்கிட்ட நிற்பங்கிறது அவமானப்படுத்துறது தான் அரசியல் ரீதியாக. அதில் ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் விஜய் அவமானப்படுத்துறீங்க, ரைட்டு. யாரை வச்சு அவமானப்படுத்துறீங்க? கமலஹாசனை வச்சு அவமானப்படுத்துறீங்க. எப்படி? கூட்டணியில் இருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருடைய வெளிச்சத்தை பயன்படுத்தி, அவர் முகத்தை பயன்படுத்தி, கருப்பழனியப்பன் முகத்தையா பயன்படுத்தினாங்க? கருப்பழனியப்பன் முகத்தை அங்கங்கே அதை லோக்கலில் பயன்படுத்தியிருப்பாங்க, குட்டி குட்டி மேடைகளை பயன்படுத்தியிருப்பாங்க. கமலஹாசன் முகத்தை தான் பெருசாக பயன்படுத்தினாங்க. ஏன்னா அவர் தான் உலக நாயகன், தமிழர்களினுடைய எல்லா உள்ளங்கள்லையும் போய் பதிஞ்சவர். அப்படிப்பட்ட உலகநாயகன் கமலஹாசனை பயன்படுத்தி டாக்டர் திருமாவளவன் ஓட்டு கேட்கலையா? அப்படிப்பட்ட உலகநாயகன் கமலஹாசனுடைய முகத்தை வெளிச்சத்தை பயன்படுத்தி தோழர் சு வெங்கடேசன் வாக்கு சேகரிக்கலையா? இவங்களுக்கெல்லாம் வாக்கு சேகரிப்பதற்கு உலகநாயகன் கமலஹாசன் வேணும். அதுக்கு நல்லா அவரை பயன்படுத்திப்பீங்க, அவரை நல்லா யூஸ் பண்ணிப்பீங்க. அவர் படம் நடிச்சாருன்னா அதை வச்சு நீங்கள் நல்லா பெருசாக பண்ணிடுவீங்க, எல்லாத்தையும் செஞ்சுக்கிருவீங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி எதிர்ப்பி அவர் உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறார் அங்கங்கே, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிப்பீங்க, அறுவடை பண்ணிப்பீங்க. ஆனால் அவரை இந்த மாதிரி ஆட்களை வச்சு அவமானமும் படுத்துவீங்க அப்படின்னா இது திட்டமிட்ட பிளான்டு ஒன்றா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா இப்போ கருப்பழனியப்பன் வந்து ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்பீக்கர். அவர் எடுத்தவங்க கவுத்தோன்னு பேச முடியாது, பேசவும் கூடாது. அப்போ ஒரு கூட்டணி கட்சியை எப்படி நடத்தணும், எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்குது. இப்போ அந்த ரூலை இவர் மீறினதுனால மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய கவிஞர் சிநேகன் கொந்தளித்து பேசியிருக்கிறார். ஒரு கூட்டணி தர்மத்தை ஃபாலோ பண்ணுறதா இது? எந்நேரம் அவர் திமுக இல்லை, ஒரு அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளராக இருந்தால் கூட திமுக பதில் சொல்லும். இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அவர் அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர்னு சொல்லுவாங்க. பட் மக்களுக்கு தெரியும் அவர் யார் அப்படின்னு, ஐயா கருப்பழனியப்பன் யாருன்னு தெரியும். அப்போ இவர்களை போன்ற நபர்கள் சின்ன சின்ன பேர் அங்கங்கே பேசுறதெல்லாம் கூட தேவையில்லாத ஒரு விஷயம் தானே. அப்போது காங்கிரஸுக்கு எதிராக ஒரு வேலை, விசிகாவுக்கு எதிராக ஒரு வேலை, மதிமுகவுக்கு எதிராக ஒரு வேலை, மக்கள் நீதி மய்யத்துக்கு எதிராக ஒரு வேலைன்னு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் நோக்கம் தான் என்ன அப்படிங்கிற கேள்வி வருமா இல்லையா? இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை சார், இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா இதே தானங்க அதிமுக கூட்டணி நடந்துச்சு.
யார் எங்கே போனால் உங்களுக்கு என்ன? கர்ச்சிப்பை வைத்து மூடினார், கண்ணாடி கதவை திறந்தார், கண்ணாடி கதவை மூடினார், டாட்டா காமிச்சார், என்னென்னவோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பிரச்சனைனா இதுவும் பிரச்சனை தான். அப்போ இதையும் செவிமடுத்து கேட்கணும்ல, பேசணும்ல, ஏன் பேசலை? அப்போ இந்த பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம அடுத்த பிரச்சனைக்கு வருவோம். நம்ம இதையும் பேசி ஆகணும்ல. நைனார் டிஸ்டன்சஸ் ஃப்ரம் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு செய்திங்க சொல்கிறாரு. BJP state president Nainar Nagendran distance himself from his predecessor K Annamalai's meeting with AMMK general secretary TTV Dhinakaran and his proposed meeting with former ADMK leader OPS. அப்போ அண்ணாமலை அவர்கள், நானே நினச்சிக்கிட்டு இருந்தேன், நான் பல பேட்டிகளை வேற சொல்லியிருந்தேன் வேற, டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்ததை வந்து அண்ணாமலை பிஜேபி சொல்லாமல் பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொன்னேன். பிஜேபி சொல்லாமல் பண்ணியிருக்க மாட்டாருன்னு நான் சொன்னேன். ஆனால் நான் சொன்ன கருத்து தவறாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். காரணம் என்னென்னா, சொல்கிறாரு பாருங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருக்காங்க, Nainar Nagendran says Annamalai met TTV in personal capacity, not on BJP's behalf. சுய விருப்ப அடிப்படையில் போய் பார்த்துருக்காருங்கன்றார் நயினார். அங்கேயே முடிஞ்சு போச்சு. Annamalai cross his limits. Annamalai பாஜக வகுத்திருக்கக்கூடிய எல்லைகளை உடைத்து தகர்த்து விட்டார். அப்ப கண்டிப்பா Annamalai will play a major or vital role in 2026 election அப்படிங்கிறது பச்சையா தெரியுதுங்க. பாருங்க, Nagendran told reporters here on Wednesday that Annamalai had met Dinakaran in his personal capacity and not on behalf of the party. As leaders, we maintain friendly ties across parties. Such meetings happen in that context. கட்சிக்கு அப்பாற்பட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்லினஸை வந்து கடைபிடிக்கிறோம், அதனால மீட் பண்ணியிருப்பார். இன்னொன்று சொல்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதர். அவர் ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டர், வம்பு தும்புக்கே போக மாட்டார், தலைமை சொல்கிறத ஒபே the order கேட்கக்கூடிய ஒரு ஆள். அப்படிப்பட்ட ஒரு மனிதர். கூட்டணியா கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி அதை கிராஸ் பண்ண மாட்டார். இப்படியான ஒரு ஆளும், முன்னாள் தலைவர் ஒரு தடாலடியான ஆள், ஒரு அதிரிபுதிரியான ஒரு ஆள், ஒரு அடாவடியான ஆள், அந்த மாதிரி ஒரு ஆளுக்கும் டக்குன்னு டிஃப்ரென்ஸை வந்து நம்மளால் ஈஸியாக கட்சிக்காரங்களே அவங்க சேஞ்ச் ஆக முடியுமான்னு தெரியல. அந்த மாதிரியான ஒரு ஆட்கள்னு வச்சுக்கோங்களேன். Nagendran then said that his state wide rally, அவருடைய மாநிலம் தழுவிய அளவிலான நடைபயணம், will begin on October 12 in Madurai and party national president JP Nadda is expected to participate. He also announced that BJP leader Karate Thiagarajan Would lead protest in Chennai including against alleged bogus voters in electoral rolls அப்படின்னு போட்டிருக்காருங்க. While Nainar Nagendran has neither met TTV Dhinakaran nor has appealed to return to NDA, Annamalai has done both. அவர் திரும்பி வாங்கணும் கூப்பிடல, அவரை போய் பார்க்கவும் இல்லை, ஆனால் அது ரெண்டுத்தையும் பண்ணுறார் என்ன Annamalai. Nainar on the other hand was solidly backing ADMK General Secretary Edappadi Palaniswami, who has opposed TTV and OPS. அப்போ தெல்ல தெளிவாக ஒரு முடிவுக்கு நம்மால் வர முடிகிறது. என்ன முடிவுக்கு வர முடிகிறது அப்படின்னா, அண்ணாமலைக்கு ஒரு ரசிகர் மன்றத்தை துவங்கினாங்க சேலம் மேற்கு மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி ஐயாவினுடைய சொந்த சட்டமன்ற தொகுதியில். அண்ணாமலை அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. தனி கட்சி துவங்குவீர்களான்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு ஐயா அண்ணாமலை சொல்றாங்க, let you know when I start independent party, நான் தனி கட்சி துவங்கும் போது உங்களிடம் அழைத்து சொல்லுகிறேன்னு சொல்றார். உண்மையிலேயே என்ன சொல்லியிருக்கணும்? ஒரு பிஜேபி காரியகர்த்தாவை கூப்பிட்டு நீங்க கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? ஐயா, நான் பாஜகவின் அடிமட்ட தொண்டன், மோடியின் பக்தன், அமித்ஷாவின் தளபதி, RSS பிரச்சாரகன், நானா தனி கட்சி துவங்குவேன், உயிரும் உடலும் உள்ளவரை பாஜகன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை ஆரம்பிச்சா சொல்றேன்றார். அப்போ ஆரம்பிக்க மைண்டை வந்துருச்சுன்னு அர்த்தம். அண்ணாமலைக்கும் பாஜகவினுடைய சீனியர்களுக்கும் இடையில் இடைவெளி அதிகமாகி விட்டது. அண்ணாமலையை பற்றிய எல்லா விதமான மற்ற பின்னணி தகவல்களையும் கொண்டு போய் டெல்லியிடம் கொடுத்து விட்டது தமிழகத்தினுடைய சீனியர் பிஜேபி. அண்ணாமலை கட்டங்கட்டப்பட்டு சுத்து போடப்பட்டு விட்டார். அண்ணாமலை சுத்து போட்டாச்சு. இப்போ அண்ணாமலை எப்படி வெளியே போகிறதுன்னு தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்காருங்கிறதா தகவல். இதுதான் தகவல் வருது. இப்போ அண்ணாமலை இந்த மீட்டிங்லாம் பண்ணுறதுக்கு பின்னாடி நான் சேர்க்கறதுக்காக தான் பண்ணுறேன்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணுங்க. எப்படி பண்ணுறாருன்னு தெரில. ஆனால் எந்த ஒரு நேஷனல் பார்ட்டிலையும் இவ்வளவு தூரம் ஒரு ஆட்களை, தனி மனிதர்களை வளர்க்கவே முடியாது. வளர்ந்ததும் கிடையாது, அந்த வரலாறே கிடையாது. அந்த வரலாறை மாற்றிருக்கிறார் அண்ணாமலை. அந்த வகையில் அவருக்கு ஒரு பாராட்டு தான். ஒரு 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 நேஷனல் பார்ட்டியில் இருந்துக்கிட்டு இவ்வளோ வேலையெல்லாம் பார்க்குற அப்படியே மனுஷன். ஸோ என்னன்னா, டிடிவியை போய் மீட் பண்ணுறாரு. டிடிவி பாருங்கள், 10 பேர் 5 பேர் அண்ணாமலை பாட்டு தான் பேசுகிற. அப்படி அண்ணாமலை என் நண்பர், அண்ணாமலைக்கு நல்லா தான் இருந்துச்சு பிஜேபின்றாரு. நயினார் அட்டாக் பண்ணுறாரு, எடப்பாடி அட்டாக் பண்ணுறாரு. அண்ணாமலை டிடிவி தினகரனை ஏற்பதற்கு பின்னால் அவருக்கும் ஆன்டி எடப்பாடி மைண்ட் செட் இருப்பது தான் முக்கியமான ஒரு காரணம். தற்குறி எடப்பாடி பழனிசாமி என்று மேடையில் பேசினார் அண்ணாமலை. அந்த அண்ணாமலையை எதுவும் சொல்லாமல் அவர் பக்கத்திலேயே உட்கார வச்சு, அண்ணாமலை நான் சொல்லுகிறேன், எடப்பாடி பழனிசாமி ஐயாவினுடைய ஆட்சி அமைப்பதற்கு சங்கல்பம் ஏற்போம்னு சொல்ல வச்சாரு. பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அங்கே அவர் ஜெயிச்சிட்டாரு. எப்படி?
பக்கத்திலேயே உட்கார வச்சு என்னையவா தற்குறின்னு சொன்ன தம்பி இதை பண்ணுறேன் பார் அப்படின்னு பண்ணாரு பார்த்தீங்களா? அங்கே எடப்பாடி ஜெயிச்சிட்டாரு. அப்போ அதுவும் அண்ணாமலைக்கு உள்ளுக்குள்ளே குரு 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 குருன்னு இருக்கும், நம்மளை இப்படி அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு. அப்போ அந்த எண்ணமும் கொண்டு தான் ஒரு டிடிவியோட ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறாரோ அப்படிங்கிற சந்தேகம் இப்போ அதிகமாக எழுது. டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, அப்புறம் சில பேர்களையெல்லாம் கூட்டி நான் தனி கட்சி ஆரம்பிக்கிறேன்னா நம்மளாம் ஒன்னா நின்னா என்ன அப்படின்னு அண்ணாமலை கேட்க போகிறாரோ, அதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகம் இப்போ எழுகிறது. வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை, சந்தேகம் எழுகிறது. அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சா பிஜேபி விட்டுருமா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணிரும் பிஜேபி? அடுத்த கேள்வி கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணும் பிஜேபி? அண்ணாமலத்துக்கு ஜெயிலில் போடுமா? முடியாது. அதனால் அவருடைய அனுதாபம் தான் பெருசாகும். ஜெயிலில் போட முடியாது, என்ன பண்ணுவாங்க? அப்போ அண்ணாமலை தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு புதிய கட்சியை தோற்றுவிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதா சில மூத்த பத்திரிகையாளர்கள் தகவல்களை பகிர்றாங்க. அப்போ தனி ரூட் எடுத்து அண்ணாமலை போனாருன்னா தனியாக நிற்க முடியாது. அப்போ திமுகவையும் எதிர்க்கணும், எடப்பாடி பழனிசாமியும் எதிர்க்கணும். அந்த மாதிரி ஒரு ஆள் வேணும் அப்படின்னா டிடிவி, ஓபிஎஸ் ஃபஸ்ட்டு அதுக்கான ஆட்கள், அப்புறம் மற்றவங்களை சேர்த்துப்போம். அப்படியே சேர்த்து ஒருவேளை ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆச்சுன்னா டிவிகேவோட போகலாம். இப்படின்லாம் திட்டங்கள் பின்னணிகள் இருப்பதாக அண்ணாமலை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. கமலாலய வட்டாரங்கள் அல்ல, அண்ணாமலையாரின் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம் இப்படின்னு சொல்லி பூடகமாக பேசுகிறாங்க. ஸோ நிறைய கேம்ஸ் கோயிங் டு ஹேப்பனுங்க. பலவிதமான விஷயங்கள், சர்ப்ரைசிங் ஃபேக்டர்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் கட்சி துவங்கி அந்த கட்சி ஒரு ஸ்டேட் ஐடியாலஜியை முன் வச்சு எங்களுக்கு தேவை கழகத்தை ஒழிக்கணுங்க, பிஜேபி சரியான கட்சி இல்லைங்க, நான் ஆரம்பிக்கிறேங்க அப்படின்னு ஆரம்பித்து நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கிறோங்க அப்படின்னு சொல்லி அதை திரு சீமான் ஏற்பாரா? அதற்கான வாய்ப்புகள்லாம் உருவாகுமா? இதெல்லாமும் ஒரு கற்பனை தான். ஆனால் தமிழக அரசியலில் எதுவும் நடக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலைக்கு பர்சனலாக சீமான் அவர்களை பிடித்திருக்கிறது. அவரே சொல்றாரு, தமிழ்நாட்டின் ஒரு போர்க்குரல் திரு சீமான் அண்ணா அப்படின்னு பேசுறாரு எஸ்ஆர்எம் மேடையில். அப்போ அண்ணாமலைக்கு சீமான் அவருடைய அரசியல் மேலே ஒரு பார்வை இருக்குது. இந்த இயற்கை விவசாயம், அப்புறம் திராவிட எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்பு, இது மேலே அவர் ஒரு பார்வை இருக்குது. அண்ணாமலையையும் சீமானை பெருசாக கடுமையாக சாடினது கிடையாது. ஒரே ஒரு முறை சொன்னார் கட்சியே இருக்காதுன்னு. அதுக்கு 2024 பதிலடி கொடுத்துட்டார். ரிசல்ட் மூலமாக சீமான் பதிலடி கொடுத்தாரு. 8% ஓட்டு நான் வாங்கி காமிச்சேன் பாரு அப்படின்னு.
காரணம் சீமானுடைய கடுமையான உழைப்புங்க. அதனால் நம்ம வந்து மறுக்க முடியாது. அப்போ அந்த இடத்துல இதுவும் நடக்கலான்றாங்க. ஒருவேளை தனி கட்சி, ஏன்னா அடிக்கடி பாருங்க டிடிவி சொல்கிறாரு, சீமான் தலைமையில் ஒரு கூட்டணி அமையலாம், டிவி தலைமையில் கூட்டணி அமையலாம், ஏன் அமையக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்படி ஒரு ரூட் எடுத்தா அண்ணாமலை தனி கட்சி துவங்கி இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து சீமான் தலைமையில் ஒரு அணி உருவாச்சுன்னா, அல்லது விஜய் தலைமையில் ஒரு அணி உருவாச்சுன்னா என்ன நடக்கும்? தமிழ்நாடு களமே தலைகீழாக மாறும், புதிய விஷயங்கள் உருவாகலாம். இப்படின்னு பலவிதமான சம்பவங்கள் நடப்பதற்கு தயாராக காத்து கொண்டிருக்கிறது 2026. உங்கள் எண்ணங்களை இந்த கருத்துக்கள் மீது பதிவு பண்ணுங்க. மற்றொரு தலையங்கத்தில் மற்றொரு தலைப்புகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.